Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான தகவல் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஏற்கனவே நம்ம எத்தனை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு அவங்க சொல்லி. என்ன அப்படின்னா biometric. Biometric எப்போ ஆரம்பத்துல ஆரம்பிச்சாங்களோ அப்போலாம் பாத்தீங்கன்னா எந்த அப்பாயின்மெண்ட்டும் இல்லை, ரொம்ப ஃப்ரீயா போயிட்டு போட்டுட்டு வரலாம். அப்பாயின்மெண்ட் எடுத்தாலுமே டக்கு டக்குன்னு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப ரிஸ்கா இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் நம்ம கெடுல நின்றுட்டு இருக்கோம். இந்த மாசம் இறுதி டிசம்பர்னுடைய கடைசி தேதியோட முடியுது biometric எடுக்கக்கூடிய கெடு. சரிங்க, biometric கடைசி இந்த கெடு வரைக்குமே எடுக்கல, அப்ப என்னதான் ஆகும் அப்படின்னு அந்த அளவுக்கு கட்டாயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக இது எடுக்கணும். எடுக்கல அப்படின்னா என்ன ஆகும்னா, நமக்கு இங்க விசா ரினியூவல் பண்றதா இருக்கட்டும், அதாவது குவைத்தினுடைய அரசு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு அப்படின்ட்டு நம்ம போறோம்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல நீ biometric வச்சாதான்ப்பா உனக்கு இது நடக்கும், நீ biometric எடுத்தாதான்ப்பா உனக்கு இது நடக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு எல்லாமே பிளாக்கா இருக்கும். அதே மாதிரி நீங்க உங்களுக்கு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நடக்காது. biometric கம்ப்ளீட் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் இதை பண்ணிக்கலாம், biometric கம்ப்ளீட் பண்ணிட்டு வா, அப்பதான் காசு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லிடுவாங்க. அது தெளிவா முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனாலதான் முதல்ல இந்த biometric அப்படின்றது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு குவைத்திகளுக்கு முதல்ல அவங்களுக்கு கெடு கொடுத்து அவங்களுக்கு முடிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் நமக்கு கெடு கொடுத்துருக்காங்க. இப்போ biometric அப்போ எடுக்கிறது ரொம்ப சிம்பிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். அப்பாயின்மெண்ட் எப்படி எடுக்கிறதுலாம் வீடியோ போட்டிருக்கோம். அப்பாயின்மெண்ட்டும் இப்போ ரொம்ப ஈஸியா எப்பவுமே ஓப்பன் ஆயிருக்கு. முன்னாடிலாம் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்து போட்டத ஒரு காலம் இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ ஓகே தான், எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ தாராளமா நீங்க எப்போ வேணாலும் இப்போ வேணும்னாலும் நீங்க இந்த வீடியோ பார்க்க இந்த நேரத்துல நீங்க biometric எடுக்கல அப்படின்னாலும் உடனே நீங்க சஹல் அப்ளிகேஷன்லயோ மெட்டா வெப்சைட்லயோ போயிட்டு நீங்க biometric உண்டான அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நீங்க நேரடியா போய் biometric எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா ஒரிஜினல் சிவில் ஐடி மட்டும் எடுத்துட்டு போகணும். அது ஒரிஜினல் ப அந்த சிவில் ஐடி பழசா இருந்தாலும் பரவாயில்ல, ரினியூவல் பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, புதுசு ரினியூவல் பண்ணி வரல எனக்கு பழசு தான் இருக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல. அதே மாதிரி இதுல இன்னும் நிறைய பேருக்கு உள்ள பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, நான் இன்னும் வரைக்கும் எடுக்கல, நான் எடுக்கிறதுக்கு நான் அதாவது ஹாதிம்ல இருக்கக்கூடியவங்க கஃபீல்கிட்ட சொன்னாக்க அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தட்டி கழிச்சிடுறாங்க. டிரைவருங்களுக்கு அந்த மாதிரி தட்டி கழிச்சிடுறாங்க. இதுல ஹத்தாமாவா இருக்கக்கூடியவங்க, வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய பணிப்பெண்களுக்கு சொல்லவே வேணாம். அவங்கள அதுக்காக வேண்டி மெனக்கெட்டு அவங்கள கூட்டிட்டு போய் அப்பாயின்மெண்ட் எடுத்து அதுக்கு உண்டான ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஸோ இதை நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். அப்படியும் புரியல அப்படின்னாலும் நீங்க டென்ஷன் அடிக்க வேணாம். அதுல ஏன்னா இந்த இது நமக்கு biometric எடுக்கல அப்படின்னா அதுக்குண்டான பிரச்சனைகள் ப்ராப்ளங்களை சந்திக்க போறது அவங்க தான், உங்களுக்கு கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கஃபீல்டா biometric எடுக்கணும்னு சொல்லுங்க, அவங்க எடுத்து தந்தா ஓகே, எடுக்கல அப்படின்னா அவங்க தான் அந்த அதுக்குண்டான ரிஸ்க் எல்லாம் வந்து க எடுக்க போறாங்க. அவங்க அவங்களுக்கு தான் அந்த ரிஸ்க், அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. சரிங்களா? கம்பெனி ஷூன்ல இருக்கவங்க வந்து தாராளமா நீங்க biometric எடுக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு போகலாம். கம்பெனியே உங்களுக்கு டைமிங்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதுல இன்னொரு பெரிய சந்தேகம் நான் சொன்னது என்ன அப்படின்னா, ஊருக்கு போறதுக்கும் வர்றதும் சரி, இதனால எதுவும் பிரச்சனைகள் வருமா biometric எடுக்கல அப்படின்னு கேட்டா, நீங்க ஊருக்கு போறதுல எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது, திரும்பி வரும்போதும் எந்த பிரச்சனைகளும் வராது. ஒருவேளை நீங்க எடுக்கல அப்படின்னா திரும்பி வரும்போது மேபி முன்னாடியே சொன்னதுதான், ஆனா இப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல கட்டாயமாகவே வந்து ஏர்போர்ட்லேயே எடுத்துருவாங்க உங்களுக்கு biometric, அப்படியான ஒரு இது வரும். அல்லது கடைசி வரைக்குமே நீங்க வந்து டிசம்பருக்கு அப்புறமுமே நிறைய பேர் எடுக்காம இருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் மேபி உங்களுக்கு ஊருக்கு போறதுக்குமே பிரச்சனை இருக்குமா இல்லையா அப்படின்றத மேபி அதை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க அப்படின்னா தெரிய வரும். ஆனா இப்போதைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு போறது வர்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் biometric இது வரைக்கும் எடுக்கல அப்படின்னா இப்போவாவது நீங்க உடனே biometric வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு போய் எடுத்துக்கங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.